சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தாலாட்டு முடிந்தது. கண்ணன் தவழ்ந்து விளையாடும் பருவம் அடைந்தான். அம்புலி பருவம், தவழ்ந்து விளையாடுதல். அவன் வீட்டின் முற்றத்தில் தவழ்ந்து வந்து புழுதியில் விளையாடினான். சந்திரனை அழைத்தான். அதைக் கண்ட யசோதை மகிழ்ந்து சந்திரனை பலமுறை அழைத்தபடியே இவ்வாழ்வார் தாமும் யசோதையாக பாவித்து இந்த கீழ்வரும் பாசுரங்களை தொடர்ந்து பாடுகிறார். தொட்டில் பருவம் முதலே தாலாட்டு நிகழ்தலும் தவழும் பருவத்தில் சந்திரனை கூப்பிடுவதுமாக உலக வழக்கத்தை பற்றி பெரியாழ்வார் இதனை வர்ணிக்கிறார். தன்முகத்துச் சுட்டி தூங்கத் தூங்க தவழ்ந்து போய் பொன்முகக் கிண்கிணி ஆர்ப்ப புழுதி அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி நின்முகம் கண்ணுள ஆகில் நீ இங்கே நோக்கிப் போ. குழந்தையாகிய கண்ணன் தன் முகத்திலே கட்டிய நெற்றிச் சுட்டியானது பலமுறை அசையும்படியாகவும் அரைச்சதங்கை ஒலிக்கும்படியாகவும் தவழ்ந்து கொண்டு போய் புழுதியை அலைந்து கொண்டிருக்கின்றான். இளமைத்தன்மையுடைய சந்திரனே, உன் முகத்தில் கண் இருந்தால் என் மகன் கோவிந்தனுடைய விளையாடல்களை இங்கு வந்து பார்த்துவிட்டு போ என்று அழைக்கிறார். என் சிறு குட்டன் எனக்கு ஓர் இன்னமுது என்பிரான் தன் சிறு கைகளால் காட்டிக் காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடல் ஆட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவாம். குளிர்ச்சி, அழகு ஆகிய இவற்றால் பெரியவனான சந்திரனே, என் சிறிய மகனும் எனக்கு இனிய அமுதம் போல இனிப்பவனும் எங்களுக்கு உதவி செய்பவனுமான இவன் தன்னுடைய சிறிய கைகளால் பலமுறை உன்னையே சுட்டிக்காட்டி அழைக்கின்றான். இவனோடு விளையாட விரும்பினால் மேகத்தில் மறையாமல், மஞ்சில் மறையாதே மாமதி, மேகத்தில் மறையாமல் மகிழ்ச்சியோடு விரைந்து ஓடிவா என அழைக்கிறார். சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து ஜோதி பரந்து எங்கும் எத்தனை செய்யினும் என் மகன் முகம் நோரொவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. சந்திரனே, உன்னுடைய ஒளிமயமாக இருக்கின்ற மண்டலமானது எப்போதும் சுற்றிலும் சூழ்ந்து கொண்டு எல்லா இடத்திலும் ஒளி நிரம்பி இருக்குமாறு காட்சியளிக்கின்றாய். இப்படி நீ எவ்வளவுதான் அழகு செய்து கொண்டாலும் உன்னுடைய அழகுக்கு ஈடாகாது. என் மகனின் முகத்திற்கு ஒப்பாக மாட்டாய். ஆச்சரியப்படத்தகுந்த குணங்களை உடையவனும் திருவேங்கட மலையில் வாழ்பவனுமான இவன் உன்னை அழைக்கின்ற கைகள் தயவு செய்து நோகாதபடி விரைவாக ஓடி வருவாய்.
என்று முடிக்கிறார். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர் ஹரி ஓம்.